சோசர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிள்ளைகளுக்காக பிள்ளைகளை நடத்த வேண்டிய பாதைகளை குறித்து நம்ம பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி சாட்சியின் வேளையில் நான் என் பிள்ளைக்காக நான் நிறைய தடவை தேவன்கிட்ட ஜெபிச்சது என்னென்னா, நான் பிள்ளையை சரியாக நடத்துகிறேன்னா, எனக்கு எப்போதுமே நான் பிள்ளையை வழி நடத்துகிற காரியத்தில் எனக்கு ஒரு கொஸ்டின் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் சரியாக நடத்துகிறேன்னா, பிள்ளைகளுக்கு ஒழுங்காக கற்றுக் கொடுக்குறேன்னா, பிள்ளைகள் ஏதாவது ஒரு சிறிய தவறு பண்ணும்போது உடனே குற்ற உணர்ச்சிக்கு தான் நான் போவேனே ஒழிய, இல்லை இது வந்து பிள்ளைகளை திருத்தி கொள்ளலாம், இந்த காரியத்தில் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து பிள்ளைகளை உருவாக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் அடுத்த நாள் ஜெபத்திலேயோ இல்லை ஒரு 2 நாள் கழித்து தான் எனக்கு வரும். அப்போ ஒரு தடவை இப்படி தான் வந்து கர்த்தர்கிட்ட ரொம்ப பாரத்தோடு நான் சரியாக வளர்க்கலையோ, நான் வந்து பிள்ளைகளுக்கு வேதத்தை இன்னும் நல்லா கற்றுக் கொடுத்துருக்கணுமோ, இன்னும் கர்த்தருக்கு பிள்ளைகளுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடத்தணுமோ, வேற யாருக்காவது பிள்ளைகளாக பிறந்திருந்தா இன்னும் வந்து கர்த்தருக்குள்ளே நல்லா பலப்பட்டு நடத்தியிருப்பாங்களோ அப்படின்னு ரொம்ப என்னையே நெகட்டிவாக நான் ப்ரொஜெக்ட் பண்ணி கர்த்தர்கிட்ட வந்து ரொம்ப பாரத்தோடு உட்காந்துருந்தேன். அப்போ கர்த்தர் வந்து என்கிட்ட வந்து பேசினது மரியாளை குறித்து தான் என்கிட்ட வந்து தேவன் வந்து பேசினார். நீ மரியாளை வந்து சிந்திச்சு பாரு, மரியாளுக்கு மகனாக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறக்கிறார். அப்போ மரியாள் யார் அப்படின்னா யூத குலத்தை சேர்ந்தவங்க தான் மரியாள். யூதர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா தேவனுக்கு அநேக முறை வந்து துரோகம் பண்ணினவங்க, தேவனால வந்து பனிஷ்மெண்ட் பெற்றவங்க, அவங்க மூதாதையர் அநேகர் வந்து தீர்க்கதரிசிகளை கொலை செய்தவங்க, நிறைய அந்நியர்கள் கையில பிடிபட்டு இப்பவும் அவங்க வந்து என்ன ஸ்டேட்ல தான் இருக்கிறாங்கன்னா ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள தான் இருக்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் யார் பிறக்கிறாருன்னா இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து பிறந்து அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னா, ஜென்ம பாவங்கள், மூதாதையரோட பாவங்கள், இதெல்லாம் அவரை தாக்குறதற்கு இடமே இல்லாமல் போச்சு. ஏன்னா அவர் மேலே பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். தேவனுடைய ஒரு பெரிய திட்டம் இயேசு கிறிஸ்து மேலே இருந்தது. அதனால இயேசு கிறிஸ்துக்காக தேவன் என்ன நியமம் வைத்திருந்தாரோ அந்த பாதையில நடக்கிறதற்கான பலன், அதற்கான அனுகிரகம், அதற்கான ஆவியானவருடைய வழி நடத்துதல் எல்லாமே இயேசு கிறிஸ்துவுக்கு வந்து கிடைச்சது. கடைசியில் அந்த உலகத்தின் பாவத்தையே மீட்டு கொள்ளுகிற ஆட்டுக்குட்டியாகவே அவர் மாறினார். அப்போ நம்ம ஒருவேளை மரியாள், ஐயோ என்கிட்ட இருக்கிற பாவம் இயேசு கிறிஸ்துவை தாக்கிருமோ, நான் வந்து இந்த உலகத்தோடைய பெரிய ஒரு பொறுப்பை சுமக்கும்படியாக தேவன் இந்த பிள்ளையை கொடுத்துருக்கிறார், நான் சரியாக வளர்த்தேனா, ஐயோ அன்னைக்கு வந்து 12 வயசு இருக்கும்போது பிள்ளையை தனியாக விட்டுட்டு வந்துட்டேனே, நான்லாம் ஒரு நல்ல தாயாக இருக்க முடியுமா, எல்லார் மத்தியிலையும் ஸ்திரீயே நீ யார் அப்படின்னு கேட்குற அளவுக்கு பிள்ளையை வந்து ஒருவேளை மரியாதை குறைவாக வளர்த்துட்டோமோ அப்படின்லாம் மரியாள் வந்து தன்னை வந்து டவுட் பண்ணிக்கல. தேவனுடைய அநாதி தீர்மானத்தினால பிறந்த இயேசு கிறிஸ்துவுக்கு தேவன் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். என்னை விட என் பிள்ளையை வழி நடத்துகிற காரியத்துல தேவனுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. நான் என் பிள்ளைக்காக வேண்டுதல் செய்கிறதை விட அவர் மூலமாக இந்த உலகத்துல செய்ய வேண்டிய காரியங்கள் உண்டுன்னு அவரை உருவாக்கின பரிசுத்தாவியான அவரை நல்ல வழியில நடத்துவாருங்கிற தைரியம் யாருக்கு இருந்ததுன்னா மரியாளுக்கு இருந்தது. அப்ப நம்ம நிறைய பேர் என்னை போல எத்தனை பேர் நீங்க பயப்படுறீங்கன்னு தெரியல. ஐயோ பிள்ளை இந்த நாங்கள் இருக்கிற சிங்கப்பூர் ஸ்டேட்லலாம் நினச்சி சில நேரம் பிள்ளைகள் வந்து வளர்கிற சூழ்நிலை எவ்வளவு, இந்த கலாச்சார மாற்றம் எப்படியெல்லாம் இருக்குது. பிள்ளைகள் வந்து ஸ்பிரிச்சுவல் சாங்ஸோடு சேர்த்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த இங்கிலீஷ் சாங்ஸ் நிறைய கேட்குறது, நிறைய நான் ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் ரீட் பண்ணுறது, நிறைய நான் ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது அவங்களுடைய சம்பாஷணை எப்படி இருக்கும், இப்படி நிறைய குழப்பங்கள் உண்டு. சில நேரம் நம்ம ஆவிக்குரிய காரியங்களை சொல்லும்போது எல்லா நேரமும் பிள்ளைகள் ஏற்றுக்கொள்கிறதில்ல, அதை கடைபிடிக்கிறதும் இல்லை, அதுக்கு மாறாக எதிர்த்து கூட பேசுகிறவங்களா கூட இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளெல்லாம் பிள்ளைகள் வந்து சில நேரம் ரியாக்ட் பண்ணும்போது நிஜமாவே பயமாக இருக்கும். ஆனால் இந்த காரியத்துக்கு அப்புறம் கர்த்தர் ஒரு பெரிய பலனை, நம்பிக்கையை வந்து எனக்கு கொடுத்தார். என் பிள்ளைக்காக தேவன் என்ன திட்டத்தை வைத்திருக்கிறாரோ அந்த திட்டம் என் பிள்ளை வாழ்க்கையில நிறைவேறும். என்னால் என்ன முடியுமோ அதை என் பிள்ளைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்க வேண்டியதெல்லாம் நான் கற்றுக் கொடுக்கணும். நான் என்ன செய்யணும்? ஒழுங்காக பைபிள் வாசிங்கன்னு சொல்லணும், ஒழுங்காக குடும்ப ஜெபம் செஞ்சு சொல்லி கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு ஆவிக்குரிய சத்தியங்கள் சொல்லிக் கொடுக்கணும். இதெல்லாம் என்னால் சொல்லிக் கொடுக்க முடிஞ்சது. அதெல்லாம் நான் சரியாக சொல்லி கொடுத்து எந்தெந்த இடத்துலலாம் பிள்ளைகளை திருத்த வேண்டுமோ அந்தந்த இடத்துலலாம் நான் அப்பப்போ சொல்லி திருத்தணும். அதை ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, ஒரு தாயாக அந்த கடமையாக நான் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும்போது கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டு இல்லை அவருடைய சித்தத்தின்படி பிள்ளைகளை நடத்துவாருங்கிற ஒரு ஒரு தீர்மானமான ஒரு இருதயத்தை தேவன் வந்து அன்னைக்கு வந்து எனக்கு கொடுத்தார். அதுக்கப்புறம் இப்படி வந்து என்னையே குறை கூறிக்கொள்ளாதபடி தேவன் வந்து என்னை காத்து நடத்தி வருகிறார். அப்போ நம்ம பிள்ளைகளை குறித்து நம்மளை விட அதிகமாக அக்கறை கொள்ளுகிற ஒரு தகப்பன் உண்டு. அந்த தகப்பன் தன் பிள்ளையை நல்வழியில நடத்துவார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இனி இவர்கள் என் பிள்ளை அல்ல, அவர்கள் உங்க பிள்ளை. உங்க பிள்ளையை நீங்க எப்படி நடத்த விரும்புகிறீங்களோ அப்படி நடத்துங்கன்னு கர்த்தர்கிட்ட கொடுத்துடணும். அவர் ஈசாக்கை போல பலியிட கொண்டு போனாலும் அது அவர் பிள்ளை, அவர் பலியிட கூட்டு போனா கூட்டு போகட்டும். யோசேப்பை போல 13 வருஷம் சிறைச்சாலையில வைத்து பெரிய உருவாக்கணும்னு அவர் நினைச்சா நினைச்சிக்கிட்டோம். ஏன்னா அதுவும் அவருடைய பிள்ளை. நான் உலகத்திற்காக, உலகத்திற்கு வெளிச்சம் கொண்டு வரதற்காக சிலுவையில என் பிள்ளையை அறைய, என் பிள்ளை வந்து மறிக்க ஒப்பு கொடுத்து அவனை உயிர்ப்பித்து என் சமூகத்துல என் வலது பாரிசத்துல உட்கார வைப்பேன்னு சொன்னாலும் அவர் விருப்பம். ஏன்னா அதுவும் அவருடைய பிள்ளை. நம் பிள்ளைகளை அப்படியே தைரியமாக கர்த்தர் கையில ஒப்பு கொடுக்க நம்ம செய்கிறோமா? இல்லை ஐயோ என் பிள்ளைலா, யார் ரத்தம்லா, என் பிள்ளை தாங்காத, என் பிள்ளையோட கையில் ஒரு ஊசி பட்டாலே தாங்க மாட்டானே, இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்லலாம் போனால் என் பிள்ளை ஒன்றும் ஆகாமல் போயிடுவானே அப்படின்ட்டு பிள்ளைகளுக்காக பாரம் எடுக்கிறோங்கிற பேரில் தேவனுடைய உருவாக்குதலுக்கு நாமளே தடையாக இருக்கக்கூடாது. சில நேரம் பிள்ளைகளை கர்த்தர் கொஞ்சம் கடினமான பாதையில் நடக்கும்போது கர்த்தருடைய பலனை பெற்றுக்கொண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அமைதியாக இருந்துடணும். எப்படி மரியாள் இருந்தாங்களோ, அவங்க பிள்ளைய அவங்க கண்ணு முன்னாடி அடித்து சிலுவையை சுமத்தி கூட்டி கொண்டு போகிறாங்க. ஆணி அறையப்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட வந்து இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிட்டு இருக்கிறாரு. மரியாள் வந்து இந்த நிலைமை மாறட்டும்னு ஜெபிக்கலை. ஒருவேளை ஜெபிச்சிருக்கலாம், என் பிள்ளை இவ்வளோ வேதனைப்படுறானேன்னு ஒரு பாரத்தில் ஜெபிச்சிருக்கலாம். நிச்சயம் தேவன் மரியாளுக்கு ஒரு பலனை கொடுத்திருப்பார். நான் வந்து அவனை என்னுடைய பெரிய தீர்மானத்துக்கு நேராக நடத்துகிறேன், அவனை நிச்சயம் உயிர்ப்பிப்பேன், நீ பலனோடு இரு அப்படின்ட்டு கர்த்தர் வந்து நிச்சயம் வந்து மரியாளுக்கு பலனை கொடுத்திருப்பார். நாமளும் இதே போல நம் பிள்ளைகளை கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு, நாம என்னமோ பிள்ளைகளுக்கு கம்ஃபர்டர் மாதிரியும் தேவனை ஒரு எதிரியை போலவும் பார்க்காமல், எனக்கு என் பிள்ளை மேலே இருக்கிற அக்கறை விட என் தகப்பனுக்கு அதிகம் உண்டு அப்படின்ட்டு பிள்ளைகள் போகிற எந்த பாதையிலும் அவர்களுக்கு ஜெபத்தை பலனாக கொடுத்து, வார்த்தைகளை, தேவ வார்த்தைகளை அவர்களுக்கு வெளிச்சமாக கொடுத்து அவர்களோடு சேர்ந்து நாமும் நடப்போம். தேவ சித்தத்தை நிறைவேற்றுவோம். God bless you.